ஓடிய ரயில் ஆண்டவர் நிற்க வச்சிருக்கிறார். அதே மாதிரி பஸ்ஸை நிற்க வச்சிருக்கிறார் அவருடைய ஊழியத்திற்காக. அதை நம்ம பார்க்க போகிறோம். கிருபாசனம் ஸ்தாபகர் சாது இயேசுதாசன் அவர்களுடைய நல்ல அற்புதமான சாட்சியில நம்ம இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷத்துல விஜயவாடா ஆந்திர மாநிலத்துல ஐபிசி அவர்களுடைய பொது கன்வென்ஷன் நடந்து கொண்டிருக்கிற வேளையில பி எம் சாமுவேல் என்று சொல்லப்படுகிற அந்த தேவ மனுஷன் கெஸ்ட் ஸ்பீக்கரா வந்து நம்முடைய சாது ஐயாவை வந்து அழைத்திருந்தாங்க. அப்ப கேரளா மாநிலத்துல பி எம் சாமுவேல் அவர்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அவங்க புறப்பட வேண்டும் விஜயவாடாவிற்கு, ஆந்திராவிற்கு. அப்போ சாது ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு மணி நேரம் லேட்டா அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார், பி எம் சாமுவேலுடைய வீட்டிற்கு. அப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இனி ரயில்வே ஸ்டேஷன் போனா ஐயா உங்களுக்கு ட்ரெயின் கிடைக்காது, ஏற்கனவே ஒரு மணி நேரம் நீங்க தாமதமாகி விட்டீர்கள், லேட் ஆயிட்டு இனி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உடனே கண்களை மூடி அவர் அந்த இடத்துல ஜெபித்திருக்கிறார். ஜெபிக்கும் போது ஆவியானவர் சொன்னாரா, நீ விஜயவாடாவில் பிரசங்கம் பண்ணணும், என்னுடைய வார்த்தையை நீ பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இவர் வந்து சாது என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, எனக்கு விஜயவாடாவில் பேசணும், அங்கே எனக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும், ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேர ரயில்வே ஸ்டேஷன் போய் அந்த பயணச்சீட்டை காட்டியிருக்கிறார். அப்போ பார்த்த உடனே அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்பதாகவே ரயில் வந்து கிளம்பியாச்சு, போயாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, கண்களை மூடி ஜெபித்திருக்கிறார். அப்போ ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரா, நீ தண்டவாளத்திலே ஓடு அப்படின்ட்டாரா. அப்போ தண்டவாளத்துல அப்படியே வேகமா நடக்க தொடங்கி இருக்கிறார். ஸ்பீடு அது போன ரூட்லேயே நடக்கும்போது கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே அந்த ட்ரெயின் அப்படியே நிற்குது. என்ன ப்ராப்ளம், என்ன கோளாறுன்னு கண்டுபிடிக்கல. செக் பண்ணிட்டே இருக்கிறாங்க, என்ன கோளாறுன்னு கண்டுபிடிக்கல. ஒரு மணி நேரத்திற்கு மேலதாக அந்த இடத்துல ட்ரெயின் நிற்குது, அவர் போக வேண்டிய ட்ரெயின். இவர் கரெக்டா அவருடைய சீட்ல போய் அமர்ந்தார். அமர்ந்த ரெண்டு மூணு செகண்ட்ல ட்ரெயின் எடுத்தாச்சு. அப்படி கர்த்தர் அவரை ஒரு தேவ மனுஷனை எங்க கொண்டு போகணுமோ அந்த இடத்துல கர்த்தர் கொண்டு போக வேண்டும் என்று சித்தம் கொண்டாரானால் இப்படி கொண்டு போவார்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த சாட்சியின் மூலமாக நிச்சயமாக கர்த்தர் கொண்டு போவார் என்பதை நம்ம விசுவாசிக்கிறோம். இந்த தேவனுடைய மனுஷனுடைய வாழ்க்கையின் மூலமா நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். அதுபோல கன்னியாகுமரி மாவட்டத்திலே வேர்க்கிளம்பி என்று சொல்லப்படுகிற இடத்திலிருந்து பக்கத்தில் மேகா மண்டபம் என்று சொல்லப்படுகிற இடத்திற்கு அவர் பிரயாணப்படுகிறார். அந்த நாட்களிலே அதிகமாய் காசு பணம் இது ஒன்றும் அவர் கையில் எடுப்பதில்லை. சும்மா நடந்து போவார், ஸ்தோத்திரம் பண்ணிட்டே நடந்து போவார், வேற ஒண்ணுமே இல்லை, கால்நடையா. அப்ப ஆண்டவர் தான் அவருக்கு வெளிச்சம். ஆண்டவர் எங்க போக சொல்றாரு உடனே போயிருவார். அது பகலா இருக்கட்டும் இரவா இருக்கட்டும், அப்படி நல்ல சஞ்சரித்த தெய்வ மனுஷன். இப்படி நடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு பஸ்ல ஏறிட்டார். பஸ்ல ஏறி டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கணும் இல்லையா? அப்போ அவன் டிக்கெட்டுக்கு காசு கேட்கும்போது இவர் சொல்லிட்டார், நான் ஒரு சாது, நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், நான் காசு பணம் தொடுறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார் தன்னுடைய நிலைமையை. அப்போ டிக்கெட்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, நடத்துனார் அவரை கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டார்.
அப்போ இறக்கி விட்டா அந்த நேரத்தில் என்னென்னா பஸ்ஸு அதோட நின்றுச்சு. என்ன கோளாறுன்னு பஸ்ஸுக்கு தெரியல. அப்போது அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நோண்டிகிட்டே இருக்கிறாங்க பஸ்ஸை. அப்போ சாது ஐயா ஸ்தோத்திரம் பண்ணி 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 நடந்து போயிட்டே இருக்கிறார். அப்போ எல்லாரும் சொன்னாங்களாம், அந்த சாதுவை நீங்கள் இறக்கி விட்டீங்க, அதனால தான் பஸ்ஸு நிற்கிது, நீங்கள் அவருக்காக நீங்கள் பரிதாபம் பரிதாபம் காட்டி அவங்க ஏற்றுங்க, அப்போ தான் பஸ்ஸு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த செகண்டில் நடத்துனர் ஓடி போய் அந்த சாது ஐயாவை கூப்பிட்டு, நீங்கள் வாங்க அந்த பஸ்ஸில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேருந்தில் ஏற்றி இருக்கிறாங்க. அப்போ பஸ்ஸில் ஏற்றுன அந்த செகண்ட் பஸ்ஸை ஆன் பண்ணால் பஸ்ஸு வந்து ஆன் ஆயிட்டு. இப்படி ஆண்டவர் அவரை கொண்டு செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவருக்காக என் தேவன் இறங்கி வந்த இடங்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்த்தது ரெண்டு இடத்துலையுமே அவருக்காக தேவன் ஏதோ ஒன்றை செய்திருக்கிறார். அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டா, ஒரு தேவ பிள்ளையா ஜீவித்தா, ஒரு பரிசுத்தமா ஜீவித்தா, கர்த்தருக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமனதாக அர்ப்பணித்தா, நிச்சயமாக கர்த்தர் அவர்களுக்காக இறங்கி வருகிறார். நம்ம இந்த சாட்சியை மெய்யாகவே இந்த சாட்சியை நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் அவர்களுக்காக இறங்கி வந்திருக்கிறார். அதுபோல நமக்காகவும் நிச்சயமா இறங்கி வருவார். இந்த சாட்சியின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் மெய்யாகவே அநேக சாட்சிகளோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். God bless you.